நாலு மணிக்கெல்லாம் நான் எழுந்திரிப்பேன் சார்.
உங்களை நாலு மணிக்கு எழுந்திருக்க சொன்னது யாரு?
என்னுடைய மாமியார்.
இப்ப எப்படி இருந்துச்சு?
கஷ்டமா இருந்தாலும்
இல்ல, நான் கேட்கறது என்னன்னா
அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
உங்க வீட்டுல எத்தனை மணிக்கு எந்திரிச்சிட்டு இருந்தீங்க?
எங்க வீட்ல வீட்டுல அது அஞ்சு மணி.
பரவாயில்ல சொல்லுங்க.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
அஞ்சு மணிலாம் இல்ல, சும்மா சொல்லுங்க, எனக்கு தெரியும்.
எழுப்புனாதான்
எழுப்புனாதான் எந்திரிப்பேன் இல்லையா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
சண்டே மாஸ்க் வர சொல்லுவாங்க சார். சரி ஓகே நம்மளும் போலான்னு கிளம்புவோம்.
சரி வாங்க போய் தான் பாப்போம். கண்டிப்பா போகணும் தம்பி.
எட்டு மணிக்கு மாஸ்னா செவன் தேர்ட்டிக்கே ஆரம்பிச்சிருவாங்க சார். கிளம்பு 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 கிளம்பு. ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டா போலாமே. முடியாது முடியாது, ஸ்டார்டிங்ல இருந்தே அங்கதான் இருக்கணும், கிளம்பு கிளம்புன்னுவாங்க சார்.
இப்ப பண்ணிடுவாயா, இப்ப பண்ணிடுவா.
கூப்பிடுறாங்களே சரி மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு போனா அப்பயும் என் கூட ஸ்டார்டிங்ல இருந்து வான்றாங்க.
மறுபடியும் முதல்ல இருந்தா
அப்படியே இருந்தாலும் பாதியில அப்படி வந்துட்டாங்கன்னா பாதியில கிளம்பி வந்துருவாங்க.
எத்தனை பேரை பாத்துக்க மாட்டாங்க மொட்டை பழம்.
இவ்வளவு போராட்டத்துக்கு நடுவுல உங்க வீட்டுக்காரர் எங்க இருப்பாரு?
அவர் கிரிக்கெட் விளையாட பேட் எடுத்துட்டு போயிடுவாரு.
அட
பொண்டாட்டி சர்ச்சுக்கு போறப்ப கூட சர்ச்சுக்கு போகாம கிரிக்கெட்டுக்கு போறானே ஏன்?
அது அவள்கிட்ட தான் கேட்கணும்.
நானா? டேய், என்ன கிட்ட கொடுத்துற நீ?
நான் வச்சுன்னு இருந்த வரைக்கும் சர்ச்சுக்கு வந்துன்னு இருந்தான், எல்லா இதுலயுமே பங்கெடுத்துக்குவான்.
ஆ.
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன்.
உங்க பையன் எங்க இருக்காப்ல இப்ப?
இங்கதான்.
தம்பி வாங்க, கம் here.
என்ன என்ன தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க இருக்கா பார்த்தா.
அப்ப உங்களை கேட்டிருப்பாங்களா முன்னால, ஏன்டா சர்ச்சுக்கு வந்த பையன் இப்ப வராம
இல்ல, அது ஏன் தனிப்பட்ட விருப்பம், நீங்க கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு
சொல்லிட்டீங்க.
ஓ அப்படியா விஷயம்.
அப்ப அப்படி எப்படி விட முடியும்?
நீங்க விட முடியாதுன்னா இவரை தானமா அடிச்சு இழுத்துட்டு போகணும்.
Note this point your honour.
இல்ல, என் மனைவி கேட்டாலுமே அதுதான் பதிலா இருக்கும். என் மனைவி கேட்டாலுமே நீ போறனா நீ போ, என்ன இழுக்காத.
You give man, why me?
நீ வா, நான் என்ன சொல்றேன், அவ நீ வந்தனே அவன் வருவான்.
சார் வாய்ப்பே இல்ல சார்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
முப்பது வருஷமா வாழ்த்து அவங்களாலே கூட்டு போக முடியாதுப்பா. அஞ்சு வருஷம் வந்த நான் எப்படி சார் கூட்டு போக முடியும்?
I was cornered, I was helpless.
அவர் சர்ச்சுக்கு வர்றது போறதுங்கிறது அவங்க ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே?
ஆமா.
அதுல நீங்க தலையிட முடியுமா?
முடியாது.
அப்ப அதை சொல்லிருங்க.
நான் சர்ச்சுக்கு வரல.
கத்தம், bye bye, tata, good bye, Gaya.
நீங்க சர்ச்சுக்கு வரதுல எப்படியா இருக்காங்க? நான் அது கேட்கல.
நீங்க ரெண்டு பேர் பேசிக்கோங்க, என்ன குறுக்க இழுக்காதீங்க.
நீங்க என்ன பண்ணீங்க, என்ன இழுந்து விட்டுருங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் தூங்குறீங்க? நாலு மணி நேரம் தான் தூங்குறீங்க. உங்க மாமியார் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
அதெல்லாம் கிடையாது.
உனக்கு தெரியாதுண்ணே.
என்ன தெரியாது?
கடவுள் பக்தி இதையாவது செய்யப்படாதா?
ஒரு செவ்வாய் வெள்ளி கூட விளக்கு ஏத்தலாம் சார், அவங்க அதுவும் பண்ண மாட்டேன்றாங்க.
ஏய், போட்டு கொடுத்துறியா? போட்டு கொடுத்துருவியா? போட்டு கொடுத்துருவியா?
கோயிலுக்கு தான் சாமி பயபக்தியோட கும்பிட போறாங்கன்னா அது ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி தான் போயிட்டு வராங்க. அவங்களுக்கு அது ஒரு நாள் என்டர்டைன்மெண்ட்.
என்டர்டைன்மெண்டா?
ஒரு நாலு கிழமையில நான்வெஜ் எடுத்து சாப்பிட்றாங்க, அதுக்கும் அவங்க வந்து உடன்பட மாட்டேங்கிறாங்க. நம்ம
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க.
ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
மாசம் ஒரு நாளாவது கோயிலுக்கு போகணும் சார், அதுவும் பண்றதில்ல.
ஏய்யா
சும்மா
சாமி மேல இருக்க பூவெல்லாம் அப்படியே காஞ்சு அப்படியே இருக்கும் சார். ரொம்ப ஷெல்ஃபே வந்து பார்க்கறதுக்கு ஒரு கலையா இருக்காது.
டிசிப்ளின், எனக்கு டிசிப்ளின் வேணும்.
சரி.
ஆமா.
கோவிலுக்கு போறச்ச சாரி போட்டுட்டு போனா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். தலையை விரிச்சு போடாம கொஞ்சம் பின்னிட்டு கொஞ்சம் பூ வைக்கலாம்.
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு.
பூ வைக்கிறதுக்கெல்லாம் கூட பொட்டு சார் ரொம்ப இத்துளூண்டு, அது என்ன சொல்றது, இத்துளூண்டு.
நீங்களே ரொம்ப இத்துணூண்டு தான் வச்சிருக்கீங்க, பொட்டு சின்னதா வைக்கிறாங்கங்கிறீங்க. நீங்களே பொட்டு சின்னதா தானே வச்சிருக்கீங்க.
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனா.
காலையில எழுந்து ஒரு தண்ணி தேய்ச்சி கோலம் போட்டோம், அது ஏமா இப்படி செய்யலன்னா, நான் இல்லை எட்டு மணிக்கு தான் எழுந்திருப்பேன்.
தூங்குறானா ஏழு மணிக்கு? அப்படி என்னடா உனக்கு?
ஆக்சுவலா என்ன, நீங்க இந்த பக்திக்குள்ளேயே ஒரு உங்க விருப்பங்கள் எல்லாம் கொண்டாடுற மாதிரி இருக்கு.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
பக்தி பக்தின்னு சொல்லிவிட்டு கடைசியில ஆரம்பிக்கிறேன்னா சீக்கிரம் எந்திரி முதல்ல.
ஆ, சீக்கிரம் எழுந்திருக்கணும்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
சீக்கிரம் எந்திரிக்க வைக்கிறதுக்கு தான் பக்தியவே இழுக்கிறீங்களான்னு கேக்குறேன் நானு.
கண்டுபிடிச்சிட்டாங்க.
இந்த ஊதுவத்தி ஏத்துறது, ஊதுவத்தினா ஒரு ஊதுவத்தி இருந்தா பரவாயில்ல, ஒரு நாலு அஞ்சு ஆறு ஏழு வெளியே ஒரு ஊதுவத்தி
ஊதி போடுறா, ஊதுறா, ஊதுறா, ஊதி போடு.
எல்லா விளக்கு ஏத்துறதுக்குள்ள டயர்ட் ஆயிடும்.
அவங்க செய்யறது இல்ல, நான் தான் செய்யறேன்.
நீங்க தான் செய்றீங்க.
நாங்க தான் செய்யறோம். செய்வாங்களோன்னு தோணும், ஆனா செய்ய மாட்டாங்க அவங்க.
சார் அது ஒரு விளக்கா இருந்தா பரவாயில்ல சார்.
ஒரு மூட்டையா இருந்தா பரவாயில்ல, இது ஒன்பதாவது மூட்டை, இது போக இன்னொரு லோடு இறங்குறான்.
அவங்க எல்லாமே பண்ணிடுறாங்க. உங்களை பூஜைக்கு தானே வந்து நிக்க சொல்றாங்க, அதுவே உங்களுக்கு
சார் அது ஃபுல்லா புகையா இருக்கும் சார்.
அதெல்லாம் மூக்குல எரிச்சுனா எனக்கு தும்மல் வரும், சைனஸ் ப்ராப்ளம், கண் எரிய.
இந்த ஜெனரேஷன் மருமகள்கள் இவங்க எப்படி பக்தியை வச்சு உங்களை அடிக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? டாக்டர் சொல்லிட்டார்
சொல்லி அனுப்புறதாண்டா. யார் சொல்லி? டாக்டர் சொல்லி அனுப்புறாரு.
அவங்க சில்லுன்னு இருக்காங்க. சரியே, நம்ம வர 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 சொன்னா புடிச்சுக்குவீங்களே நல்லா.
நாங்க அட்ஜஸ்ட் பண்ணின்னு போயிடுறோம்.
ரொம்ப கேவலப்படுத்தான்ல.
ஒண்ணு இந்த அவங்கள டூர் கூட்டு போகாத, இல்லாட்டி கோயிலுக்கு போயிரு. ஆனா ரொம்ப கஷ்டம்பா.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்கு.
மாமியாக்களை நாங்க அந்த காலத்துல பயந்தோம், இந்த கால பொண்ணுங்க பயப்படுறது இல்ல.
வரண்டா சின்னசாமி.
சரிடா.
அப்ப நாங்க சாமிய சொல்லி நாங்க எழுப்புறோம்.
நீங்க எதிர்பார்க்கிறது பக்தி இல்ல, மாமியார் பக்தி.
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு. அம்மா.
நாலு கிழமை தெரியாதப்போ பிளாக் சாரி கட்டிட்டு வரும்பொழுது மாட்டுவேன் சார். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கருப்பு கட்டிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்க அப்படிம்பாங்க.
போச்சு, கோப்பரை வாங்கிட்ட மாட்டிக்கிட்டோம்.
நான் நான்வெஜ் வந்து சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா அது வெள்ளிக்கிழமையா சனிக்கிழமையான்றதே எனக்கு தெரியாது, எடுத்து சாப்பிட்டுருவேன்.
ஆமாம் ஆமாம், அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம். பிறகு யார் அவசியப்படுவது?
அதுக்கு ஒரு டென்ஷன் ஆறுது வந்து அவ்வளவு தேவையில்லை. ஒரு நேரம் சாப்பிட்டேன், இதுக்கு பெரிய அலட்டிக்க வேண்டாம் அப்படிங்கிறது.
யார் அலட்டிக்கிறா?
கங்கா, உனக்கு இத பத்தி ஒரு மண்ணும் தெரியாது.
அவங்க உடனே எனக்கு ஃபோன் பண்ணி என்னம்மா என்ன ஆச்சு, இதுக்கு தாம்மா சொல்றேன் வெள்ளிக்கிழமை ஒரு விளக்கேத்துமா அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ ஒண்ணு கெட்டு போகல சார், நம்ம ஸ்டேஷன் பிள்ளையாருக்கு ஒரு விளக்க போடுங்க, உங்க வாழ்க்கையே ஓஹோன்னு மாறிடும்.
சார். அது அது அப்படியே காலங்காலமா அப்படியே தானே வச்சுட்டோம்ல சார் நம்ம.
ஆமா. என்ன ஓமா?
நான் இப்போ வெள்ளி செவ்வாய் விளக்கேத்திட்டேன், இப்போ எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இதுக்கு என்ன சொல்லுவீங்கன்னு கேட்டா என்ன பண்ணுவாங்க?
நடக்க வேண்டிய விதி இருந்தால் நடந்துதான் சார் ஆகும், அது ஒன்றும் பண்ண முடியாது சார்.
அது விதி கணக்குல வந்துருமா?
எப்படி நம்ம பிளான் அங்கதான் வர்கீஸ்.
நான் நம்புறது வந்து நம்ம நடக்காதுன்றது என்னோட
அதான் ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை அதடே எல்லாம்.